மாடி வீட்டு ஏழை படம் நின்று போன பிறகு எம்ஜிஆரை பற்றி தன் மனதில் தேக்கி வைத்திருந்த விஷயங்களை எல்லாவற்றையும் தைரியமாக மிகவும் வெளிப்படையாக பத்திரிகைகளில் எழுதத் தொடங்கினார் சந்திரபாபு அவர்கள். எம்ஜிஆர் ரசிகர்கள் பலரை கொந்தளிப்படையச் செய்தன சந்திரபாபுவின் வரிகள். எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்திரபாபு சொன்ன விஷயங்கள் பிரபல சினிமா பத்திரிகையான பிலிமாலயாவில் தொடராக வெளிவந்தது. அந்த தொடருக்கு சந்திரபாபு வைத்த பெயர் மாடி வீட்டு ஏழையின் கண்ணீர் கதை. இப்படி ஒரு தொடரை எழுத வேண்டிய காரணம் ஏன் வந்தது என்பது பற்றி சந்திரபாபு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். என் உள்ளத்தில் புரையோடி போயிருக்கும் புண்ணை நான் கீறப்போகிறேன். எதிரில் இருப்பது முள்வேலி என்று அறிந்தும் அதன் மேல் சாய்ந்தேனே. என் உடல் என்ன ஆயிற்று என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அதைத்தான் சொல்லப் போகிறேன் என்றார். ஏன் பாபு இவ்வளவு காலதாமதம் என்று கேட்கிறீர்களா? காரணத்தை சொல்கிறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது தமிழ் மொழி அல்லவா? அதனால்தான் பொறுத்து வந்தேன். பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு என்பதும் தமிழ் மொழியாக இருக்கிற காரணத்தால் இன்று நான் உண்மையை சொல்லப் போகிறேன். பல லட்சங்களுக்கு அதிபதியான பாபு இன்று சில நூறு நோட்டுகளையே பார்க்கக்கூடிய அளவுக்கு மாறிய கதையை நீங்கள் உணர வேண்டாமா? நான் மக்கள் திலகம் அல்ல. இன்று வைக்கப்படும் திலகம் நாளை அழிக்கப்பட்டு விடுகிறதே. நான் உங்கள் உள்ளத்தில் இருப்பவன், அதனால் உண்மையைச் சொல்கிறேன். இந்த தொடர் கட்டுரை மூலம் யாரையும் புண்படுத்த வேண்டும் என்பது என் நோக்கமல்ல. நான் வணங்கும் மேருவின் மீது ஆணை. நான் புண்பட்ட கதையைத்தான் சொல்லப் போகிறேன். இதில் கதாசிரியராக, வசனகர்த்தாவாக, டைரக்டராக, தயாரிப்பாளராக நான் மாறிய கதையும் முடிவில் புரொடக்ஷன் மேனேஜர் நிலைக்கு வந்த கதையும் அடங்கும். எரிமலைகளை தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் வெப்பத்தை ஒரே நேரத்தில் அடக்க முடியாமல் வெடித்து கக்குகின்றன. இந்த பாபு சாதாரண மனிதன்தானே. மனதுக்குள் போட்டு பூட்டி வைத்த அது சீல் பிடித்து ரணமாகி என்னை எந்த அளவுக்கு துன்பப்படுத்திவிட்டது. நான் உங்களிடம் அதை கொட்டி மனவேதனையை ஓரளவு குறைத்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, என் சுயசரிதம் பல வழிகளில் பலருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் ஒரு காரணம்தான். சுயசரிதம் என்பது என்ன? வாழ்க்கையில் உயர்நிலை அடைந்த பலர் பொய்யும் புனை சுருட்டுமாக இன்று ஏதோ எழுதுகிறார்களே, அதுவா சுயசரிதம்? இல்லை, நாம் தாழ்ந்த நிலையில் இருந்ததை சொன்னால் இன்றைய உயர்ந்த வாழ்க்கைக்கு அது இழிவாக போய்விடுமோ என்று எண்ணி அதை மறைத்து பிறக்கும் போதே மோதிரம் செயினுடன் பிறந்ததாக போலி வேடம் போட எனக்கு தெரியவில்லையே. நல்லவன், வெகுளி என்ற பட்டங்கள் எனக்கு உண்டு. அதை என்றென்றும் காப்பாற்றிக் கொள்ள விரும்புகிறேன். அதனால் உண்மைகளை சொல்லுகிறேன். இப்போது என் மனம் நிம்மதியாக இருக்கிறது.
மாடி வீட்டு ஏழைப்படம் நின்று போன கதையை அப்பட்டமாக எழுதினார். எம்ஜிஆரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அமைந்த சந்திரபாபுவின் எழுத்துக்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்களிடம் இருந்து பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. பல வாசகர்கள் சந்திரபாபு மீதான தங்கள் கோபத்தை கடிதங்களாக எழுதி அனுப்பினார்கள். சந்திரபாபுவே ஒரு குடிகாரன், அவன் சொல்வதையெல்லாம் நம்பலாமா? சந்திரபாபு பட தயாரிப்பாளர்களை கஷ்டப்படுத்தியதே இல்லையா? ஒரு படத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் கேட்ட சந்திரபாபு எப்படி எம்ஜிஆரை குறை கூறலாம்? கால்ஷீட் கொடுத்துவிட்டு சந்திரபாபு எத்தனை நாள் ஷூட்டிங் போகாமல் இருந்திருக்கிறார்? இப்படி எழுந்த பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் எழுதினார் சந்திரபாபு. நான் குடிகாரன் என்பது ஊரறிந்த உலகறிந்த ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதனையும் அழைத்து அவனுக்கு மதுவை ஊற்றி கொடுத்து பாருங்கள். அவள் தன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை ஒளிவு மறைவு இன்றி கூறிவிடுவான், அழுது விடுவான். மதுவை நான் அளவோடு தினமும் குடிப்பேன். ஆனால் என்று மாடி வீட்டு ஏழை படம் எடுக்க துணிந்தேனோ அன்று முதல் மொடாக்குடி என்று கூறுவார்களே, அப்படி குடிக்கத் தொடங்கினேன். அந்த மயக்கமும் போதாமல் தான் பெத்தரணிக்கு வந்தேன். நடிகனுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் போது ஊதியமும் சேர்ந்து உயரத்தான் செய்யும். மனிதன் எதற்காக உழைக்கிறான்? ஊதியத்துக்காகத்தானே. அது கிடைக்காத போது ஷூட்டிங்குக்கு போகாமல் இருக்கிறேன். பணம் தராத பட தயாரிப்பாளர்களின் படங்களில் சில சமயங்களில் நடிக்கப் போகாமல் இருந்தது உண்டு. பிறகு நானே வருத்தப்பட்டு போகிறது பாவம், கஷ்டப்படுகிறார் என்று உணர்ந்து நடிக்கச் சென்று விடுவேன். எந்த ஒரு உண்மையான கலைஞனும் ஷூட்டிங் இருக்கிறது என்று அறிந்த பிறகும் போகாமல் இருக்க மாட்டான். அவரது ஊதியத்தை பேசியபடி கொடுக்காத தயாரிப்பாளர்கள் உண்டா? நல்ல கறவை மாடு என்று அறிந்தால்தான் மிஸ்டர் எம்ஜிஆர் நடிக்கவே ஒப்புக்கொள்வார். இதுதான் உண்மை. நான் எந்த தயாரிப்பாளரையும் சரி செட் போடுங்கள் என லட்சம் ரூபாய்க்கு செட் போடச் சொல்லிவிட்டு பிறகு செட்டை போய் பார்த்து இது நன்றாக இல்லை, கலைத்து விடுங்கள் என்று சொன்னது கிடையாது. உடன் நடிக்கும் நடிகையை கூப்பிட்டு நாளை நான் கால்ஷீட் கொடுத்திருக்கிறேன், நீ இல்லாமல் படம் எடுக்க முடியாது, உன்னை அழைக்க வந்தால் மாதவிலக்கு என்று கூறிவிடு என சொல்லிவிட்டு நான் தப்பிக்கொண்டது கிடையாது. ஷூட்டிங் இருக்கும் நாளில் கண்வலி என்று சொல்லி கன்னியருடன் விளையாடிக் கொண்டிருந்தது கிடையாது. முக்கியமான எடிட்டிங் அறைக்கு போனதே இல்லை. போனாலும் என் காட்சிகள் தவிர மற்றவர் நடித்த காட்சிகளை நீக்கச் சொல்லிவிட்டு எடிட்டர் மீது பழி போட்டதே இல்லை. தொழிலில் நான் அன்றும் சரி என்றும் சரி மிகவும் நாணயமாக நடந்து கொள்ள முயற்சித்து வருகிறேன்.
நான் ரசிகர்களை மதிக்கிறேன். நீங்கள் எனக்கு அளித்த ஏகபோக வரவேற்பால் தான் சாதாரண மீனவ குடிமகனான நான் உயர்ந்த நிலைக்கு வந்தேன், வாழ்ந்தேன். இன்றும் உங்களால் தான் ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணம் மிஸ்டர் எம்ஜிஆருக்கு இருக்குமா? கட்சிக்காரர்கள் ரசிகர்கள் தொல்லை தருகிறார்கள். அதனால்தான் அயல் நாடுகளில் பிற மாநிலங்களில் படப்பிடிப்பு நடத்துகிறேன் என்றல்லவா கூறியிருக்கிறார். நான் என்றும் அப்படி கூறியதே கிடையாது. அவுடோர் ஷூட்டிங் என்றால் எனக்கு ஒரே குஷியாக இருக்கும். நான் திறமையை மக்களுக்கு நேரில் காட்டுவோம் என்று எண்ணி உற்சாகமாக உழைப்பேன். என்னிடமும் சில குறைபாடுகள் உண்டு. ஆனால் அவை பிறருக்கு தீங்கு விளைவிக்காது. ஆனால் மிஸ்டர் எம்ஜிஆரிடம் உள்ள குறைபாடுகள் என்னை போன்ற ஏமாளிகளை தெருவில் நிறுத்திவிடும். சமீபத்தில் எனது நண்பரான ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருவரின் திருமணத்துக்கு நான் சென்றிருந்தேன். முன்வரிசையில் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருக்கும் போது வழக்கத்துக்கு மாறாக அந்த இடம் பரபரப்பானது. பலர் என்னையே பார்த்தார்கள். என்ன விஷயம் என்று தெரியாமல் நான் திகைக்க முன்வரிசைக்கு அருகே மிஸ்டர் எம்ஜிஆர் வந்து கொண்டிருந்தார். கைகூப்பி வணங்க கையை தூக்கியவர் என்னை கண்டதும் எதையோ பார்த்தவர் போல் ஆகி விருட்டென்று அங்கு இருந்த கதவு பக்கம் ஓட்டமும் நடையுமாக ஓடி கதவை தட்டினார். அது திறக்கப்படவில்லை. பிறகு வேகமாக நான் இருந்த பக்கமாக வந்து முகத்தை திருப்பியபடி சென்று மறைந்தார். என்னை கண்டு ஏன் இப்படி ஓடி மறைய வேண்டும்? நான் என்ன பேயா பூதமா? நான் உண்மையா எழுதுகிறேன் என்று ஆத்திரமா? என் சொத்து மொத்தத்தையும் விற்றுவிட்டு அனைத்து பணத்தையும் அவரிடம் கொடுத்துவிட்டு பரிதாபத்துக்கு உரிய காட்சி பொருளாக ஆனவன் நான் தானே. ஆத்திரப்பட வேண்டிய நான் அமைதி அடைந்து விட்டேன். தர்மத்தைக் கண்டு பொறுக்காமல் அதர்மம் ஆத்திரப்படுகிறது. இப்படிதான் நான் அன்று எண்ணிக்கொண்டேன். மிஸ்டர் எம்ஜிஆர் எனக்கு செய்த துரோகத்திற்கு எத்தனை நாட்கள் ஓடி ஒளிந்து விட முடியும்? எம்ஜிஆருக்கு தைரியம் இருந்தால் என்னை நேருக்கு நேர் பார்த்து நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லட்டும். அவர் நல்லவர், மக்கள் கூறும் நியாயமானவர் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன் என சந்திரபாபு அவர்கள் எம்ஜிஆருக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் இந்த கேள்வி பற்றிய விவரங்களை எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரிவித்தும் அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மீது ஒரு பெண் குற்றம் சாட்டியுள்ளார். அது என்ன என்பதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you friends.